வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தையல்துறை யூடியூப் சேனல். இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுடிதார் ஒன்று கட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு சின்ன டிப்ஸ் தான். எப்படின்னா, சீட் அளவு எடுத்திருக்கோம், சைடு ஓப்பன் அளவு எடுத்திருக்கோம். இந்த சீட்டோட ரவுண்டப் எடுக்கிற ஹைட்டுக்கும் இந்த சைடு ஓப்பன் ஹைட்டுக்கும் ரொம்ப மாறுபட்டு இருக்கு. 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும்போது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இது வந்து முக்கியமாக அந்த சீட்டுக்கிட்ட வந்து நம்ம லூஸ் அதிகமாக வச்சிட்டாலும் தூக்கிறோம். அப்போ சீட்டு அந்த ஹைட்டோட அளவு வந்து நமக்கு முன்ன பின்ன இருக்கும்பொழுது ஒரே டைட் ஆயிரும், இல்லை லூஸ் ஆயிரும். அப்போ அந்த இடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி தூக்கிட்டு நிற்கும். இல்லைன்னா போட்டு அழுத்த அழுத்தமாக அந்த சீட்டுக்கிட்ட போட்டு அழுத்த மாதிரி இருக்கும், அழுத்திட்டு நிற்கும். அப்போ இந்த விஷயம் இந்த மாதிரி இது நீங்களும் அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்போ அதை எப்படி நம்ம தவிர்க்கணும்னா, அப்போ எந்தெந்த விஷயத்தை கவனிக்கணும், அதுக்கு என்ன நம்ம விஷயம் எப்படி கவனிச்சு எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் மார்க் போட்டுட்டு இருக்கேன், உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். மார்க் போட்டிருக்கேன். டாப்போட அளவு இது வந்து இடுப்பு சைஸு, இடுப்பு சைஸோட ஹைட்டு கிட்ட வச்சிருக்கோம் நம்ம அந்த அளவு. இது சைடு ஓப்பனோட அளவு, இது உயரம், சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம சீட்டோடைய அளவு, சீட்டோட ஹைட்டு. இப்போ சீட்டோட ஹைட் நான் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. 23 இன்ச்சு சீட்டோட ஹைட்டு, 21 இன்ச்சு சைடு ஓப்பனோட ஹைட்டு, 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. இந்த 2 இன்ச்சுனால இங்கே பாருங்க, இங்கோட இது எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இங்கே வந்து நான் எவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னா, இதோட அளவு பாருங்க, இதான் சீட்டுக்கிட்ட எடுத்த அளவு. நான் சீட்டுலேருந்து எடுத்த அளவுலேருந்து 2 இன்ச்சு ப்ளஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் சைடு ஓப்பன் இங்கேயே முடிஞ்சிருது. ஓகேவா? சைடு ஓப்பனு 23ல் 21ல் முடியுது. சீட்டோடைய அந்த நம்ம எடுத்த ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 23. அப்போ நம்ம இந்த அளவை இங்கே வச்சோம் அப்படின்னா 2 இன்ச்சு நான் ப்ளஸ் பண்ணி 49 இன்ச்சு நான் இங்கே 47 இன்ச்சு எடுத்த அளவு 49 இங்கே வைக்கிறேன்னா இங்கே வந்துடும். இப்போ நம்ம இங்கேருந்து இப்படி எடுத்துகிட்டு போகணும், இங்கே சேப் கொண்டு போகணும்னு வைங்களேன், அப்படியே வந்து பயங்கர லூஸ் வந்துடும். இந்த இடம் வந்து செம்ம லூஸ் வந்துடும். ஏன்னா ஓப்பன் இங்கே இருக்குது, இந்த இடம் அப்படியே தூக்கிட்டு வந்துடும். அப்போ நமக்கு இங்கே சீட்டோட ஹைட் எங்கே நம்ம ரவுண்டப் எடுத்தோமோ அங்கே சரியான கணக்கு வச்சுட்டு, ஆனால் சைடு ஓப்பனோட அளவு இங்கே வச்சுட்டு நம்ம இதுலேருந்து இந்த லிங்க் பண்ணும்பொழுது இந்த ஸ்கேலை வந்து நான் அப்படியே கரெக்டாக லிங்க் பண்ணுறேன். இப்போ இடுப்புல இருந்து இந்த அளவுக்கு லிங்க் பண்ணுறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து குறையுது. ஓகேவா? இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா, இப்போ சப்போஸ் இதுதான் சீட்டோட ஹைட்டு, இங்கே சைடு ஓப்பன் கேட்குறாங்க அப்படின்னா சீட்டோட ரவுண்டப் எடுத்தது 21. ஆனால் சீட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சைடு ஓப்பன் ஹைட் வந்து ஒரு சிலருக்கு இறக்கி கேட்பாங்க இல்லையா, அதனால சீட்டோட ஹைட்டு வந்து 21லையும் சைடு ஓப்பன் ஹைட் வந்து 23லையும் இருந்தா அப்பவும் நம்ம இதே மெத்தடில் தான் எடுக்கணும். ஆனால் இந்த இடத்துல நம்ம சைடு ஓப்பனோட இந்த சீட்டோட ரவுண்ட் அப் எவ்வளவோ அதோட அளவு வச்சு ப்ளஸ் நம்ம 1.5 2 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே லிங்க் பண்ணாதான் இந்த எவ்வளோ லிங்க் கொடுக்குறோமோ, அந்த இது கொடுக்குறோமோ, அந்த லூஸ் கொடுக்குறோமோ, அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காரும், சைடு ஓப்பன் கிட்ட வரும். ஏன்னா இப்போ நமக்கு எங்கே இந்த மேலே ஏறும் பொழுதும் இறங்கும் பொழுதும் டைட் லூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய வரும் கண்டிப்பாக. அந்த மார்க் தான் உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கேன். இந்த மார்க்கை பாருங்க, கிளியராக காமிச்சிருக்கேன்னா இந்த இடத்துல சீட் லூஸ் வந்திருக்கு, இங்கே சைடு ஓப்பன் வந்திருக்கு. இதே வந்து இங்கே சீட் லூஸ் வந்து இங்கே சைடு ஓப்பன் வந்ததுன்னா அப்போ சைடு ஓப்பனோட அளவு வந்து நம்ம இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம கம்மியாக வச்சுட்டோம் அப்படின்னா இந்த சீட் லூஸ் வந்து கம்மியாக வரும். அப்போ கம்மியாக வச்சிட்டோம்னா சைடு ஓப்பன் இறங்கி வரும்பொழுது பிடிக்கும். ஏன்னா சைடு ஓப்பன் இங்கே வருது இல்லையா, சீட் அளவு இங்கே வந்திருக்கு. ஆனால் சீட்டை விட சைடு ஓப்பன் இறக்கி கேட்குறாங்க அப்படின்னும் போது இப்போ இதுதான் சீட்டோட ரவுண்ட் அப் ஹைட்டு. இது வந்து 23. இது சைடு ஓப்பன் மேலே இருக்கிறதுனால நமக்கு வந்து இங்கே கம்மியாக வந்திருக்கு. இப்போ இதுவே சைடு ஓப்பன் இங்கே வந்திருந்தா, ஏன்னா நம்ம நிறைய பேர் சைடு ஓப்பன் ஹைட்டில் தான் அந்த சீட்டோட இதை வந்து நம்ம வச்சிருந்தோம். நானும் ஆரம்ப காலத்தில் அது மாதிரி தான் வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னமும் நிறைய பேர் அப்படிதான் கட் பண்ணியிருப்பீங்க. அப்போ நான் அதுக்கு தான் இந்த டிப்ஸ் கொடுக்குறேன். இப்போ இதுதான் சீட்டோட ஹைட்டுன்னா சைடு ஓப்பன் வந்து இதோட இறங்குது, எனக்கு வந்து இன்னும் இறக்குங்க, அந்த சைடு ஓப்பன் வந்து எனக்கு இறக்கு, ஓப்பன் வந்து இறக்கி தான் வேணும், கவர் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன இறக்குறோம் அப்படின்னும் போது இங்கே இதுல இருந்து தான் நம்ம லிங்க் பண்ணணும். அப்போ இங்கே தான் நமக்கு அந்த சீட்டோட அளவு வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது. ஏன்னா இங்கே வச்சோம் அப்படின்னா, ஏன்னா அதுக்கப்புறம் டவரோட அளவு நம்ம பார்ப்போம். இப்போ இதுல இருந்து டவருக்கு வந்து நம்ம இங்கே ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லையா, இங்கே என்ன வச்சோமோ அதோட இங்கே 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணுவோம், அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணுவோம், முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணுவோம். அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி டவர் அதிகமாக கேட்டாங்கன்னா இன்னும் கூட அதிகமாக வைப்போம். அப்போ நான் இங்கே அதிகமாக வைக்கும் பொழுது இங்கேருந்து அப்படியே கிராஸ் கொண்டு போவோம். அந்த கிராஸ் வரும்பொழுது அந்த ஓப்பனோட லூஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு என்னன்னா சீட்டு கிட்ட வந்து பிடிக்கக்கூடாது. ஓப்பன் இருந்தாலும் ஓப்பன் இல்லைனாலும் சீட்டு கிட்ட பிடிக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான கான்செப்ட். சீட்டு கிட்ட வச்சுட்டு சீட்டோட அளவு எந்த ஹைட்ல எடுத்தோமோ அங்கே வச்சுட்டு சைடு ஓப்பன் இறக்கி வைக்கணுமா மேலே ஏற்றி வைக்கணுமா. அப்போ அந்த சீட்ல இருந்து இங்கேருந்து லிங்க் பண்றதா, இங்க சீட்ல இருந்து டவருக்கு லிங்க் பண்றதா, இப்படி லிங்க் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த அளவு வந்து காமிச்சிரும். இந்த சைடு ஓப்பனோட அளவு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாருங்க, ரொம்ப தெளிவாக புரியும். இந்த தவறு வந்து நிறைய பேர் செஞ்சுறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து என்னன்னா டைட்டா இருக்கு, லூஸா இருக்கு, போட்டு அழுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் நிறைய வரும். ஏன்னா இப்போ நான் இங்க வச்சிருந்தேன் அப்படின்னா, ஏன்னா சைடு ஓப்பன் தானே, இந்த சீட்டோட ஹைட் எடுக்காம நான் இந்த சீட் ரவுண்டு மட்டும் எடுத்துட்டு அதை நான் அந்த சைடு ஓப்பன் ஹைட்ல 19ல 21ல வச்சிருந்தேன்னா, இது 23, இது 21. நான் 21ல வச்சிருந்தேன்னா இங்க வருது. அப்ப நான் இங்க இருந்து இவ்வளவு தூரம் லூஸ் கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் இங்க இருந்து நான் கிராஸ் எடுப்பேன் டவருக்கு. அப்படி எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல லூஸ் கொடுக்கும். இந்த 2 இன்ச்சு லூஸ், 1.5 இன்ச்சு லூஸ் கிட்ட வந்துடும். எவ்வளவு வந்துடும் மொத்த டோட்டலா இப்போ பாருங்க, இதுல வந்து முக்கால் இன்ச்சு, முக்கால் முக்கால் ஒன்றரை, அந்த 1.5 இன்ச்சு வந்து நமக்கு வந்து முக்கால் முக்கால் ஒன்றரை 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 3 மொத்தமா நான் சுத்தளவுல அந்த 3 இன்ச்சு லூஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்கும். அப்ப என்ன இப்படி சொதப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்ப என்ன பண்றது, எப்படி ஒரு கணக்கு எடுத்தோம் அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். இப்படிதான் ஒண்ணு ஒண்ணுமே. இப்ப இது பாத்தீங்கன்னா இது நடுப்படியோட ஹைட்டு, இது வேஸ்டோட ஹைட்டு, இடுப்போட ஹைட்டு. அங்க எவ்வளவு அளவு வரணுமோ அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரிதான் இது வந்து சைடு ஓப்பன். ஆனா நமக்கு சீட்டோட ஹைட்டு இந்த இடத்துல வருது. அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம அளவு எடுக்கணும். இந்த அளவு வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனையே வராது. ஃபிட்டிங் வந்து சூப்பரா இருக்கும், அவங்களுக்கு கரெக்டா அழகா அம்சமா இருக்கும். ஆனா அழுத்தமும் இருக்காம லூசும் இல்லாம சரியான இடத்துல ஓப்பன். அது மாதிரி அவங்க ஓப்பன் வந்து இறக்கி கேட்கறதும் ஏத்தி கேட்கறதும் கஸ்டமரோட இருப்போம். அப்ப அவங்க மேல கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம இந்த இடத்துல அந்த சீட்டு லூஸ் வந்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஏற்கனவே சீட் ஓப்பன் சைடு ஓப்பன் மேல வர இருக்கு. அப்போ ரொம்ப லூஸா இருக்கும், அசிங்கமா இருக்கும். இந்த இடத்துல லூஸ் இருக்கும்போது நம்ம இப்படி கொண்டு வரும்போது ரொம்ப லூஸா இருந்தா அசிங்கமா இருக்கும். ஓகேவா? அப்ப இந்த விஷயத்தை நீங்க கவனிச்சு செஞ்சு பாருங்க. இந்த ஃபிட்டிங்கே சூப்பரா இருக்கும். நன்றி.